இனிய நண்பர்களே, பாசங்களே, ஒரு ஊர்ல கொஞ்சம் படிச்சவன், ஆனால் பிச்சைக்காரன். அவன் கூட வயசான ஒரு அம்மா பிச்சை எடுத்துட்டு இருந்துச்சு. அந்த அம்மாவுக்கு ரெண்டு கண்ணு தெரியாதுப்பா. இவனுக்கு கண்ணு தெரியும். இவன் என்ன பண்ண, போஸ்ட் ஆஃபீஸ் பக்கத்தில் கொஞ்சம் காலி இடம், அந்த காலி இடத்துல அவங்க ரெண்டு பேரும் தங்கிக்கிறாங்க. மழை காற்று வந்துச்சுன்னா கொஞ்சம் ஒதுங்கலான இடம். போஸ்ட் ஆஃபீஸுக்கு இந்த சைடில் காலியாக இருந்ததுனால தான் தங்கிட்டாங்க. புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேருமே வந்து வர்றது போகிறது, கிடைக்கிற சாப்பாடு அவங்க வீட்டில் கொடுக்குறது, இவங்க வீட்டில் கொடுக்குறது, கொண்டு வருவாங்க, சாப்பிடுவாங்க, போவாங்க. இவன் தினமும் போஸ்ட் ஆஃபீஸில் உட்காந்து எல்லாருக்கும் லெட்டர் எழுதி கொடுக்குறது, மணி ஆர்டர் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி கொடுக்குறது, வர்றவங்களுக்கு அதெல்லாம் மற்ற எல்லாம் செய்யறது, அவங்க ஏதாவது கொடுப்பாங்க, அந்த காசு பெரிய செலவாளி கிடையாது. அப்படின்னு சேர்த்து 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 வச்சுப்பாங்க. அவங்க ஒய்ஃபு கூட கேட்பான், ஏங்க அப்படி இருக்கீங்க, இந்த பணம் வருதுன்னா அது தாராளமாக செலவு பண்ணுங்க, ஒரு 10 பசங்களுக்கு நீங்கள் பாடம் சொல்லி தரீங்க சாயந்தரம் ஆச்சுன்னா, அதுக்கிட்ட டியூஷன் ஃபீஸ் எல்லாம் வாங்காதீங்க. ஏய் நீ வேறடி, உன் கண்ணுக்காக தான் நான் பணமே சேர்க்கிறேன், தெரிஞ்சா உனக்கு அப்படின்னு. ஏதோ அந்த மாதிரி சரின்ட்டு அப்படியே பார்த்துட்டு கொஞ்ச நாள் சேர்ந்து போச்சு. இதுக்கப்புறம் இவர் இப்போ போஸ்ட் ஆஃபீஸில் சேர்ந்து ஊரில் சாப்பிட்றது, அங்கே சாப்பிட்றது, இங்கே சாப்பிட்றது, அப்படியே இருந்து வாழ்க்கையில் ஒரு நாள் மரண தருவாய்க்கு வந்துட்டார். அப்போ அந்த பசங்க படித்து கூட இவர்கிட்ட படித்த பசங்களாம் ஒரு காசு கொடுக்குங்க, படித்த பசங்க. அப்புறம் அவர் உட்காந்து எழுதா எல்லாம் அவரு கூட உட்காந்து ஆறுதலாக இருந்து பண்ணுறாங்க. அவர் தங்குற இடம் வந்து ஒரு புறம்போக்கு இடம். சரி, அந்த இடத்துல அவருக்கு வந்து ஒரு சின்னதாக ஒரு சமாதி மாதிரி அவன் புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் வச்சிடலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. முடிவு எடுத்துட்டு அந்த இடத்துல தோணுனா லட்சக்கணக்கு பணம் இருக்குது, லட்சக்கணக்கில் பணம் இருக்குது. அட பாவி, இவ்வளோ பணத்தை வச்சுட்டாடா பிச்சை எடுத்துட்டு இருந்த, உன் தலையெழுத்து பிச்சை எடுத்துன்னு இருந்தடா, ஏன்னா இவ்வளோ பணத்தை வச்சிருக்கியடா. சரி, இவ்வளோ பணம் வச்சிருக்கிய, எல்லா பசங்கிட்டையும் டியூஷன் ஃபீஸ் வாங்கியிருக்கிற, டியூஷன் ஃபீஸ் கொடுக்காதவங்களுக்கு பாடம் எடுக்கிறதுன்னு சொல்லியிருக்கிற, எல்லாம் பண்ணிருக்கியடா, என்னடா நியாயம் இது, இப்படியும் மனிதர்கள் இருக்காங்க அப்படின்னு அந்த தோண்டி பள்ளம் தோண்டி பார்த்தா தான் அந்த பணம் புதைக்கிற இடத்துல ஒரு புதையிலே இருந்திருக்கு. பாருங்க வேடிக்கைய.